ஹாய் மக்களே, வீட்டிலேருந்து நம்ம கடைக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டாக கிளம்பிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வரையா, அதனால் காலையிலே முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மாதா கோயிலுக்கும் போயிட்டு நடந்து வந்தேன். வர வழியில் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் ஸ்பீடாக வந்தேன்னா அதனால எடுக்க முடியல. வழியில் பார்த்தீங்கன்னா மயில் பார்த்தேன், ரெண்டு மயில். வீடியோ எடுக்கலான்னு ஃபோனை எடுக்கிறதுக்குள்ளே மயில் வந்து காட்டுக்குள்ளே போயிடுச்சு. கோயிலுக்கு போகும்போது அங்கே சேவல் பார்த்தேன், வர வழியில் மயில் பார்த்தேன்னா முருகரை முருகர் தரிசனம் கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க, அக்கா நடந்து போகாதீங்க, பைக்கில் போங்க, இவ்வளோ தைரியம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்படி கிடையாது, நம்ம வீட்டில் ஸ்கூட்டி இருக்குது, அவங்க டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த வழியாக வரும்போது எதனா வண்டி இருக்கும், வண்டி போகும், போனால் ஏறி போயிடுவேன். வண்டியை நிப்பாட்டி கேட்டாங்கன்னா ஏறி போவேன், அப்படி இல்லைன்னா நடந்துருவேன். அதுவும் இல்லாமல் இந்த பாதையில் நான் ரெகுலராக வந்து பழகிட்டேன்னா எத்தனையோ வருஷம், ரொம்ப வருஷமாக அந்த பாதையில் நடந்து தான் வரேன். இது வரைக்கும் எந்த ஆபத்தும் நெருங்கினது கிடையாது. கடவுள் இருக்கார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. டேம் கிட்டேயே வந்துட்டேன். கொஞ்சம் ஸ்பீடாக வந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. சரி டேம் கிட்டே போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது பாருங்க, இந்த இருக்கு அணில். இதோ அந்த அணில் வந்து வால் வந்து ரொம்ப நீட்டமாக இருக்கும். அந்த பாருங்க மேலே நிக்கி. இங்கே ஒரு அணில் இருக்குது, இங்கே ஒரு அணில் இருக்குது. இதோ மேலே ஒரு அணில் இருக்குது. அது இந்த அணில் வந்து இந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலையெல்லாம் பிச்சு பிச்சு சாப்பிடுது. இது ஒரு குருவி சவுண்டு கேக்கு. ஸோ மக்களே, இப்போ நம்ம டேம் கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் போய் கடையெல்லாம் கூட்டிட்டு தொளிச்சிட்டு கடையில் உள்ள சாதனத்தெல்லாம் எடுத்து வெளியே வைக்க வேண்டியதான். நேற்றுக்கு வந்து பிஸ்னஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து பிஸ்னஸ் பரவாயில்ல, ஒரு நாலாயிரரூபா பக்கம் விற்றேன். கொஞ்சம் நல்ல பிஸ்னஸ் இருந்துச்சு. இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் முன்னக்கூட்டியே வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி லேட் ஆகிட்டு.